தோழர் திருமாவளவன் ஆஹ் வச்ச விபூதியை திருநீர் வந்து அழைச்சிட்டாராமா. இந்து விரோதி, ஆஹ் இன்னும் சொல்ல போனா தேச துரோகி அளவுக்கு திருமா தோழர் திருமாவை வந்து கொண்டு போய் நிறுத்திட்டாங்க பிஜேபிக்காரங்க, சனாதன சங்கி கும்பல் இவங்க எல்லாமே. ஒரு சில போலி தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கும்பலும், ஆஹ் பாத்தியா திருமாவளவன் பாத்தியா வச்ச திருநீரை வந்து அழைச்சிட்டாரு, இதுதான் நீங்க வந்து ம மரியாதை கொடுக்குற லட்சணமா, இதுதான் உங்களோட மக்களை வந்து காயப்படுத்த காயப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்றீங்களா, இதுதான் உங்க லட்சணமா அப்படின்னு நல்லா கத்தி கூப்பாடு போட்டிருக்காங்க. இப்போ திரும்ப வந்து சாமி கும்பிட வர்றாரு, கடவுள் நம்பிக்கை கிடையாது, சாதி ஒழிப்பே சமூக விடுதலையும் நான் சொல்லக்கூடிய ஒரு மனுஷன், எந்த வகையான மூடத்தனத்திலையும் சிக்கிரக்கூடாது அப்படிங்கிற பகுத்தறிவோடு பயணிக்கக்கூடிய ஒரு மனுஷன், அந்த மனிதன் நெத்தியில போய் திருநீரை வைக்கிறோமே அப்படிங்கிற எந்த வகையான புரிதலும் இல்லாத, விழிப்புணர்வும் இல்லாத, அறிவும் இல்லாத அந்த நபர்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை இப்போ வைக்கும்போது அவரை என்ன வேண்டாம்னு சொன்னாரா? இல்லையே. அதே தோழர் திருமாவதான் அவங்க ஊர்ல ஒரு சிவன் கோயிலை கட்டிக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா இன்னொரு இடத்துல மாரியம்மன் கோயிலை கட்டிக்கிட்டு அங்க கும்பாபிஷேகம் பண்றேன்னு சொல்லிட்டு திருமாவை கூட்டு போயிட்டு மேல என்ன பண்றாங்க, கும்பத்தை தலையில வச்சுக்கிட்டு மேல போய் அந்த கும்பத்தை மேல நீரை வந்து தெளிக்க வச்சாங்க. இவரும் போது தெளிச்சுட்டு வந்தார், மேல ஊத்திட்டு வந்தார். கீழே வந்தானே அந்த குங்குமத்தெல்லாம் அழிச்சிட்டு அவர் பார்த்து வேலையை போயிட்டு போயிட்டார். அவங்களோட கூட பிறந்த அக்கா அவங்க இறந்துட்டாங்க. அவங்க ஊர்ல அவங்க ஒரு அவங்க ஒரு சம்பிரதாயம் வச்சிருக்கிறாங்க, அவருக்கு விபூதி எல்லாம் நேர போட்டு குங்குமத்தெல்லாம் வச்சிருந்தாங்க, எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை அவர் மறுக்கல. உடனே என்ன பண்றாரு, அதில் முடிச்சிட்ட உடனே அதை அழைச்சிட்டு அவர் பாட்டுக்கு அரசியல் வேலையை பார்க்க போயிட்டார், அவரோட கட்சி பணியை பார்க்க போயிட்டார். என்ன இவர் அந்த கும்பாபிஷேகத்தை போய் அந்த நீரை வந்து ஊத்த சொன்னாங்கன்னா அந்த மக்கள் ஒரு அன்பின் அன்பு ரீதியாக ஒரு ம மரியாதை நிமித்தமாக தலைவர் வந்தா நம்மளுக்கு ஒரு கௌரவம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த மக்களோட மனசை கொச்சப்படுத்திடக்கூடாது அல்லது புண்படுத்திடக்கூடாதுன்னு கூப்பிட்டாங்க. கொண்டு போயிட்டு கும்பத்தை எடுத்துட்டு போயிட்டு நிறைய மக்கள் வாக்கு சேகரிக்கிற இடத்துல திருமா மட்டும் கிடையாது, பல தலைவர்கள் நெத்தியில குங்குமத்தை வைக்கிறாங்க. வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த மக்களுக்கு எந்த வகையான புரிதலும் இல்லை, இவர் வைக்க வைக்குவாரா வைக்க மாட்டாரான்னு ஏதோ அவங்க அன்புல வச்சுட்டாங்க. இப்போ அதே இடத்துல அவங்க கையை தட்டி விட்டா அல்லது வச்ச உடனே அழைச்சிருந்தா அது உண்மையிலே குற்றம் தான். ஆஹ் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அது மனசுல மனிதர்களை புண்படுத்தக்கூடிய செயல் தான். உடனே சங்கிகள் என்ன பண்ணிட்டாங்க, திருமா பாருங்க ஹிந்து விரோதி, திருமா பாருங்க இந்து மதத்தை இழிவுபடுத்தி விட்டார், திருமா வந்து ஆஹ் இந்து கடவுள்களை கொச்சப்படுத்திட்டார், இந்து சின்னங்களை எல்லாம் கொச்சப்படுத்திட்டார்னு யாரு சொல்றாங்கன்னா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. ஆஹ் மதுரை மாநாட்டுல ஆஹ் பேசும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, பள்ளிக்கூட குழந்தைகள் வந்துட்டு திருநீறு உத்ராட்ச கோட்டையெல்லாம் போட்டுட்டு போனோம் அப்படின்னு சொன்னார். ஆஹ் ஏண்டா நாய்களா, இப்படி சொன்னாதான் உங்களுக்கு சிலருக்கு புரியும். உம் புறம்போக்கு பன்னாட பிக்காளி பயல்களா, இந்த மாதிரிலாம் நம்ம பேசுனது கிடையாது, வேற வழி இல்லை.
திருமாவளவன் அந்த விபூதி அழைச்சார்ல, அவர் பிடிக்கல, அவர் அழைச்சாரு. நீட் எக்ஸாம் எழுத போனாங்கல்ல, எத்தனை லட்சம் இந்து பிள்ளைகள் எழுத போனாங்கல்ல, எத்தனை திருமணமான பெண்கள் போனாங்க, தாலியை கலத்த சொன்னாங்க, மெட்டியை கலத்த சொன்னாங்க, பூவை எடுக்க சொன்னாங்க. அப்ப நம்ம மை மசுரை பிடிக்க போயிருந்தீங்களா? எவன் மசுரை புடுங்க போயிருந்தீங்க? திருமாவளவன் அழைச்சிட்டாரம்மா. சரிடா, அந்த மசுரை அவர் ஏன்டா வைக்கணும்? என்ன நன்மை இருக்குடா? அறிவியல் பூர்வமான என்ன மயிறு அறிவியல் எங்கடா இருக்கு? அதுல அறிவியல் எங்க இருக்கு? நெத்தியில வச்சா செப்டிக் ஆயிடும். அறிவு இருக்கா உங்களுக்கெல்லாம்? என்ன இருக்கு? அது பெரிய மருத்துவ குணமா? அல்லது மருத்துவ குணம் தெரிஞ்சதுன்னா கார்பரேட்டுகள் விட்டு விட்டு வைப்பானா? விட்டு வைப்பானா? அல்லது நம்மள நம்மளா வச்சிருப்போமா? அதை காப்பிரைட் வாங்கிட்டு அவன் கோடி கோடியா சம்பாதிச்சிருக்க மாட்டான். ஒன்னுத்துக்கு உதவாத உத்ராட்ச கொட்டை போடுறாங்கிறது, ஒன்னுத்துக்கு உதவாத ஏதோ ஒரு கலரை நெத்தியில பூசி காட்டணும் வேண்டியது. அந்த மனுஷனுக்கு விருப்பமெல்லாம் அழைச்சிட்டாரு, விட்டு போக வேண்டியது என்ன? ஆ திருமாவளவன் வந்து அதை வந்து அழைச்சிட்டாருங்க. இப்போ ஒரு கோயிலுக்கு பார்க்கக்கூடிய ஒரு ஒரு பக்தியா இருக்கக்கூடிய ஒரு ஒரு தம்பதிகள் போறாங்க, குடும்பத்தோட போறாங்க, குழந்தை குட்டியோட போறாங்க. அங்க போயிட்டு யாராவது கிறிஸ்துவ மதத்தை வந்து போதிக்கிறோம்னு சொல்லிட்டு போயிட்டு வேண்டாம் வெறுப்பா ஒரு ஒரு வேண்டாம் வெறுப்புன்னு வச்சுக்க வேண்டாம், அவன் அன்பா ஒரு சிலுவையை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாங்கிப்பாங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க, வாங்கிட்டு வச்சுப்பாங்க. அந்த கொடுத்தவன் போன பின்னாடி அதை கீழே போடுவாங்க, அல்லது பாக்கெட்ல வச்சுட்டு அவன் கிளம்பிடுவாங்க. இப்படி செஞ்சா அவன் கிறிஸ்துவத்தை புண்படுத்திதான் அர்த்தமா? இல்ல இல்ல, நீ ஒரு சாமியை கும்பிட்டுட்டு இருக்க, இவன் வந்து உனக்கு அப்பாற்பட்டு வேற ஒண்ணு கொடுக்குறான், இது உனக்கு போடுறதுக்கு விருப்பம் இல்லை, ஆனாலும் கூட அந்த இடத்துல அவர் இருக்கும்போது அதை நம்ம எந்த வகையிலும் கொச்சையும் படுத்திடக்கூடாதுன்னு அவன் பாக்கெட்ல வச்சுப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கே அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவன், லட்சக்கணக்கான உறுப்பினர்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவன், தனக்கு ஒரு கொள்கை இருக்கு, அந்த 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 கொள்கையில வச்சுக்கிட்டும் கூட அந்த மக்கள் வச்ச உடனே அதை அழைக்காம இன்னொரு இடத்துல போயிட்டு அதை அழைக்கிறார் அப்படின்னா இவங்களுக்கு பொத்திட்டு வந்துருச்சு, இந்து மதத்தை கொச்சைப்படுத்திட்டாங்க. இதுக்குதான் அந்த திரு விசிகா சார்பாக விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில திருமா பேசின ஒரு பேச்சு. என்ன பேச்சு அப்படின்னா, விபூதி அழைச்சதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருதுன்னா அப்ப என்னை கூட்ட அந்த மேல்பாதி கிராமத்துல கோயிலுக்குள்ள கூட்டு போயிருக்கலாம்ல, எம மசர் புடுங்க போயிருந்தீங்க அப்படின்னு தோழர் கேட்டார். பதில் சொல்லாம்ல. திரும்ப அந்த கேள்வி கேட்டார்ல, உண்மையாகவே ஆஹ் இந்து ஒற்றுமை, ஆஹ் இந்துக்கள் இந்துக்களாக ஒன்றுபடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிக்காளி பரதேசி பயல்கள் எவனாவது இருந்தீங்கன்னா தோழர் திருமாவோட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
எத்தனை தலித் மக்கள், எத்தனை பழங்குடி மக்கள், எத்தனை மலைவாழ் மக்கள் கோயிலுக்குள்ள போக முடியாம நீ கீழ் சாதி கீழ் சாதி கீழ் சாதி, நீ அருந்ததியன் சக்கிலி பல்லன் பறையன் சொல்லி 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 கோயில் காமண்டுக்குள்ளவே உள்ள விடாம வெளியே இன்ன வரைக்கும் நிக்க வச்சுட்டு இருக்கீங்களே, இதுக்கெல்லாம் கேள்வி கேட்காத இந்து என்ன உணர்வாளர்கள் பேரு புடுங்கிகள். அப்பெல்லாம் வராத உணர்வு திரும்ப வந்து அந்த பொட்டை அழைச்ச உடனே இவனுங்களுக்கெல்லாம் பொத்திட்டு வந்துருச்சு. அப்படிதான் அழைப்பாரு, அப்படிதான் அழைப்பாரு. அவர் குள்ளா போடுறாரு, அங்க போய் நோம்பு கஞ்சி குடிக்கிறாரு. எச் ராஜாங்க ஒரு பரதேசி பைய நக்கி நக்கி கொடுக்காராமா திரும்ப. ஆமாண்டா, பாசத்தால கொடுத்தா, அன்பால கொடுத்தா, அரவணைப்போட கொடுத்தா, தம் பக்கத்துல உட்கார வச்சுக்க தோழனாக தோளோடு தோள் சேர்த்துக்கிட்டா, அதுல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அவங்க மனசை புண்படுத்தக்கூடாதுங்கிற எண்ணத்தோட போய் உட்காருவாங்க. யாரா இருந்தாலும் சரி. எந்த கிறித்துவனாவது என் சர்ச்சுக்குள்ள நுழையாத அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கானா? அப்படி போர்டு போடுறாங்க. அவன் யாருறான்னா ஹிந்து மதத்துல இருந்து உள்ள கிறிஸ்துவனா மாறிக்கிட்டு ஒரு போர்டு போடுவான், இது B C church, M B C church, S C church, S C S T church, O C church எல்லாம் வச்சிருக்காங்க, பிராமணர்கள் மட்டும் இருக்கக்கூடிய சர்ச் எல்லாம். ஆனா மசூதியில் அப்படி இல்லையே. நீங்க வாங்க, நீங்க பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு ஏங்க நாங்க இப்படி உள்ள வரப்போறேன், உள்ள வந்து நான் வழிபாடு பண்ணணும், நீங்க உள்ள போங்க, ஒரு ஆள் கேட்க மாட்டான். நீங்க அந்த இடத்துல பாதிப்பை ஏற்படுத்தாத வரை உன்னை மசூதிக்குள்ள வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அவருக்குள்ள போடதான் செய்வாரு, அவர் நோன்பு கட்டி நோன்பு கஞ்சி குடிக்கதான் செய்வாரு. எங்கடா நீங்க அவர் அந்த தலித் மக்களை கோயிலுக்குள்ள விட்டுருக்கீங்க? சேலத்துல பிரச்சனை, புதுக்கோட்டையில பிரச்சனை, மேல்பாதி கிராமத்துல பிரச்சனை. ஒவ்வொரு நாளும் தலித் மக்கள் கோயிலுக்குள்ள போக முடியாம நான் சாமியை கும்பிடணும், சாமி மேல நம்பிக்கை இருக்கிற மக்களை கோயிலுக்குள்ள கூட்டு போக வக்கு இல்லாத புறம்போக்கு நாய்க, சாமி நம்பிக்கையே இல்லாத திருமா விபூதி அழைச்சிட்டாராமா கத்தி கூப்பாடு போட்டுட்டு இருக்கிறாங்க. ஹிந்து மதம் அப்படிங்கிறது, சனாதன வைதிகம் அப்படிங்கிறது மனிதர்களை சாதியாகவும் மதமாகவும் ஏற்றத்தாழ்வின் அடிப்படையில தனித்தனியாக பிரிச்சு வச்சிருக்கு. இந்த பிரிவினையை ரொம்ப கட்டுக்கோப்பாக பார்த்துட்டு இருக்கிற இடம் எதிரானா கோயில்கள். மதம், அதுக்கு அடுத்தது சாதி, அதுக்கு அடுத்தது சாதியை விட இது எல்லாத்தையும் சனாதனத்தெல்லாம் ஒரே கட்டுக்கோப்பாக பிடிச்சு வச்சிருக்கிற இடம் எதுனா கோயில்கள். அந்த கோயிலுக்குள்ள இவங்களெல்லாம் உள்ள கூட்டு போயிட்டு அவனை வந்து அர்ச்சனை செய்ய வச்சுட்டு இங்க எல்லாரும் அர்ச்சகராகவும் அனைவரும் அர்ச்சகராகவும் சொல்லிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு அரசாணை போடும் பொழுது அதுக்கான வழிவகை செய்யும் போது கூப்பாடு போட்டவர்கள் யாரு தெரியுமா? இதே சனாதன சங்கி கும்பல் தான். என்ன கிறிஸ்தவனை வந்து கோயிலுக்குள்ள பூசாரியா போட்டாங்களா? அல்லது ஏதாவது ஒரு முல்லாவை வந்து சங்கராச்சாரியருக்கு உள்ள போயிட்டு அல்லது ஸ்ரீரங்கத்திலேயோ எங்க போயிட்டு திருவண்ணாமலையிலையோ உள்ள போயிட்டு அச்ச அர்ச்சகரா போட்டாங்களா? இல்லையே. சொந்த மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இந்து, அவ்வளவுதான். இப்ப என்ன, இங்க யாரும் வர வர்ணம் பாக்குறது இல்ல, வர்ணாசிரமன்றதெல்லாம் பொய், நாலு வர்ணம்லாம் அப்ப பார்த்தா இங்க இப்ப யாரும் பாக்குறது இல்ல அப்படின்னா இன்னைக்கும் கோயிலுக்குள்ள தலித் மக்களை உள்ள நுழைக்கிறது இல்லை. இதுக்கு பேர் என்ன? வர்ணாசிரமம் இல்லையா? ஏற்றத்தாழ்வு இல்லையா? சாதி பாகுபாடு இல்லையா? இதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத சங்கி புறம்போக்கு பன்னாடைகள் என்ன பண்றாங்கன்னா, ஹிந்து மதத்தை புண்படுத்தி விட்டோம், ஹிந்து மதத்தை நாங்க புண்படுத்தி விட்டோம்னு நாம இல்லாமா? எத்தனை கேவலமான, எவ்வளவு இழிவான, எவ்வளவு வேற மாதிரி எதனா பேசி விட்டுருவோம். என்ன நம்புற மாதிரி ஏதாவது இருக்கா இந்து மதத்துல? கேடுகட்டத்தனமான, வஞ்சகமான, முழுக்க முழுக்க அருவருக்கத்தக்க கதைகளை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்களையெல்லாம் சாமின்னு வச்சுக்கிட்டு அதன் பேரால நீ குங்குமம் வைப்பியா விபூதி வைப்பா நாங்களாம் வச்சுக்கணுமா? நீ வச்சுட்டு போ, வேணான்னு சொல்றோமா? வச்சுட்டு போ கோயிலுக்கு. லட்சக்கணக்கான மக்கள் காவடி எடுத்துட்டு போறான் முருகன் கோயிலுக்கு, யாராவது கேள்வி கேட்கறானா? லட்சக்கணக்கான மக்கள் மாலை போட்டுக்கிட்டு ஐயப்ப மலைக்கு போறான். லட்சக்கணக்கான மக்கள் ஓம் சக்திக்கு போறாங்க. நம்மளுக்கு அந்த விமர்சனம் இருந்தா கூட போற மக்களை வந்து தடுத்து நம்ம கேலி கிண்டல் பண்றது இல்ல. நீங்க உங்க வேலையை பாருங்க, நாங்க எங்க வேலையை பாக்குறோம். நாங்க பகுத்தறிவு பேசக்கூடிய, மக்கள் நலனை விரும்பக்கூடிய, மக்களை வந்து விழிப்புணர்வு வைக்கக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு கடவுள் பக்தி இல்லை, சாதி இல்லை, மதம் இல்லை, மூடத்தனத்து மேல எந்த வகையான நம்பிக்கையும் இல்லை. எங்களுக்கு யார் உங்களை விபூதி வைக்க சொன்னா? தேவையாது. அந்த மக்கள் வச்சாங்க, அவர் அழைச்சாரு, முடிஞ்சு போச்சு. இதை என்ன பண்றாங்க, ஒரு கான்ட்ரவர்சி என்ன பண்றாங்க சமூக வலைத்தளத்துல. திரும்பவும் சொல்றேன், ஆஹ் திருமாக்கு நீங்க அப்படி பண்ணீங்கன்னா அவர் அழைப்பாரு, அவர் ஒத்துக்க மாட்டாரு. என்ன புடுங்க முடியுமோ புடுங்கிங்க.